வணக்கம், நான் உங்க அபிஜித். வருண்குமார் ஐபிஎஸ் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி இந்த மோதல் போக்கு உச்சத்தை தொற்றுக்கு அப்படின்னே சொல்லலாம். அதற்கு காரணம் ஐந்தாவது ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாட்டில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பேசிய பேச்சு தான். அது எப்படின்னு தெரியல, அந்த மாநாட்டில் எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகள் பேசியிருப்பாங்க. இருந்தாலும் வருண்குமார் அவர்கள் பேசிய காணொலி, அதுவும் நாம் தமிழர் கட்சி குறித்து அவர் பேசிய காணொலி மட்டும் ஏபிபி நாடு அப்படின்ற அந்த வலைதொலி வலையொலியில பிரத்யேகமாக வந்து வெளியிடப்பட்டிருக்கு. முதல்ல அவங்க வெளியிட்டாங்க, அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல்களும் செய்தி ஊடகங்களும் அந்த இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி இந்த வீடியோ மட்டும் வெளியே கசிஞ்சிச்சு அப்படின்றது தெரியல. இந்த வீடியோவில் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் என்பது நாம் தமிழர் கட்சி உறவுகள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சியினர் என்னையும் என் வீட்டு பெண்களையும் என் குழந்தை என் மனைவி இவங்களெல்லாம் வந்து ஆபாசமாக சித்தரித்து பதிவுகள்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி என்பது தடை செய்யப்பட்ட அமைப்போடு தொடர்பில் இருக்கு, நாம் தமிழர் கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய அமைப்பு அப்படின்னு சொல்லி பேசின அந்த விஷயங்கள் அதில் வெளியே இருக்கு. இந்த இரநூறுவா ஊப்பிகள்லாம் அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி முடிஞ்சு, நீங்கள் தேவையில்லாத இடத்துல மோதுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் செய்திகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயங்கள் இதில் எது எப்படி இருந்தாலும் இந்த வருண்குமார் ஐபிஎஸ் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி இந்த மோதல் போக்கில் எனக்கு சில அடிப்படையான கேள்விகள் இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வருண்குமார் ஐபிஎஸ் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனையில எனக்கு எழக்கூடிய முதல் பிரதானமான கேள்வி என்னன்னா, வருண்குமார் நாம் தமிழர் கட்சியினர் மீது ஏன் இவ்வளவு காட்டமாக விமர்சனங்களை வைக்கிறாரு? நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமார் அவருடைய மனைவியும் அவங்க குழந்தையினுடைய படங்களையும் மார்பிக் பண்ணி ஆபாசமாக சமூக வலைதளங்களை பதிவு போட்டாங்க அப்படின்றதான். மூன்று மாதங்களுக்கு முன்பாக அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அதுல சில ஐடிக்களுடைய ட்விட்டர் ஐடிகளுடைய பெயர்களையும் குறிப்பிட்டு ஒரு ஐம்பத்தி நாலு பேர் நினைக்கிறேன், அந்த பெயர்களை குறிப்பிட்டு இவங்கெல்லாம் வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தையும் பற்றி ஆபாசமாக பேசிட்டாங்க, எனவே இவங்கள் மீது நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு நாம் தமிழர் கட்சியின் தரப்பில் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, நீங்க உங்க வீட்டு பெண்களை யார் ஆபாசமாக பேசியிருந்தாலும் அது தவறு தான், அவங்க மீது நடவடிக்கை எடுத்துங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினர் யாரும் அப்படி பேசல, நாங்கள் உங்கள் மீது வைப்பது அரசியல் ரீதியான விமர்சனம் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் உங்களுடைய வேலையும் தாண்டி ஆளுங்கட்சிக்கு உங்களுடைய விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து உதயநிதியினுடைய தீவிர ரசிகர், ஓடாத படத்தை கூட முதல் நாளே கூட போய் பார்த்து வந்துருவாரு, அந்த அளவுக்கு தீவிரமான ரசிகர். எனவே உங்களுடைய விசுவாசத்தை வந்து நீங்க முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியின் மீது அடக்குமுறையை ஏவுறீங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்றீங்க தான் உங்கள் மீது நாங்கள் விமர்சனம் வைக்கிறோம். மற்றபடி உங்கள் மீது ஆபாசமாக விமர்சனம் வைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, மற்றபடி நீங்கள் யார் மீது நடவடிக்கை எடுத்தாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களும் அந்த பட்டியலை என்பதை வெளியிட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
அதோடு இந்த பிரச்சனை முடிந்திருக்க வேண்டும். ஏன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் உங்களையும் என்னையும் போல ஒரு சராசரியான ஆள் கிடையாது. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அது போக ஒரு மாவட்டத்தினுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்தவர். ஒரு காவல் அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய உச்சபட்ச பதவியை ஒரு மாவட்டத்தில் அவ்வளோதான் கொடுக்க முடியும். அப்படி உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருக்கு ஆளுங்கட்சியினுடைய ஆதரவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் நினைத்திருந்தால் யா எந்தெந்த ஐடிக்கெல்லாம் அவருடைய வீட்டு பெண்களை பற்றி ஆபாசமாக பேசினாங்களோ அது சம்பந்தமான தகவல்களை எல்லாம் திரட்டி அவங்களை வந்து கைது செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணி இவங்க திரட்டிய தகவல் எல்லாம் அங்கே கொடுத்து அவங்களுக்கு சட்டப்பூர்வமான தண்டனையும் பெற்றுக் கொடுத்திருக்க முடியும். ஆனால் மிக நீண்ட பெயர் பட்டியலை விட்டுட்டு யாரோ ரெண்டு பேர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை கைது பண்ணாங்க. அதோடு வந்து முடிஞ்ச சரி அவ்வளோதான், இப்போ யாரோ ரெண்டு பேர் பேசிட்டாங்க போல இருக்கு, கைது பண்ணிட்டாங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்றதுல எல்லோருமே அந்த பிரச்சனையை முடிஞ்சு கடந்து போயிட்டாங்க. அதோடு அந்த மோதல் போக்கு என்று என்பது முடிந்திருக்க வேண்டும். ஆனால் முடியாம மீண்டும் வந்து இவர் ஏன் போய் அந்த மாநாட்டில் இவ்வளோ விஷயங்களை வந்து பேச வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா முடிந்து போன விஷயம், உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, நீங்க நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனையை அன்றே முடித்திருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையை முடிக்காமல் மீண்டும் மீண்டும் அதை வளர்க்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஏன் வருது? அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதும் அங்கே என்ன மாதிரியான தகவல்களை பேச போறார் அப்படின்றதும் வந்து நம்ம காவல்துறையை முழுவதும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு தேசிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து முதலமைச்சர், அதாவது காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு வந்து தகவலை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அது சரி என்ன மாதிரி பேச போறீங்க அப்படின்றது குறித்தெல்லாம் இவங்க வந்து விவாதம் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படின்ற போது இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சொல்லியும் கூட மீண்டும் வந்து இந்த மாதிரி ஒரு அதிகாரி அவருடைய அதிகாரத்தை கடந்து ஒரு அரசியல் பேசுவதற்கான அனுமதியை ஏன் முதலமைச்சர் அவர்கள் வந்து கொடுத்தாரு அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நம்மளுக்கு வந்து விவரம் தெரிந்த காலத்துல, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துலலாம் வந்து எந்த ஒரு அரசு அதிகாரியும் இப்படி வெளிப்படையாக அரசியல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அரசு அதிகாரிகள் அவங்களுடைய அரசு பணியை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அரசியல்வாதிகள் தான் அரச இது பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய நடைமுறை அந்த மாதிரி தான். எந்த ஒரு அரசு அதிகாரியும் வந்து வெளிப்படையாக அரசியல்ல ஈடுபட மாட்டாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா இவர் மட்டும் ஏன் வெளிப்படையாக ஒரு கட்சியின் மீது ஒரு அரசியல் ரீதியான தொடர் விமர்சனங்களை முன்வைத்துக்கிட்டே இருக்காரு? இது முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா? ஏன் முதலமைச்சர் இதெல்லாம் அனுமதிக்கிறாரு அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. அங்க இன்னும் ரெண்டு கூடுதலான விஷயங்களை பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்புல இருக்காங்கன்னு சொல்றாங்க. வேற யாரும் கிடையாது, விடுதலை புலிகள் அமைப்பை வந்து நாம் தமிழர் கட்சியினர் எப்போதும் எல்லா மேடைகளையும் பேசுவாங்க, தலைவரை பற்றி பேசுவாங்க. இது எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான், தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்குமே இது தெரியும். அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, தடை செய்யப்பட்ட இயக்கமாகவே இருந்தாலும் அவங்களுக்கு மாரல் சப்போர்ட், வாய் வழியாக ஆதரவு கொடுக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய குற்றம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிருச்சு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்று நாம் தமிழர் கட்சியினர் அவங்களுடைய கூட்டங்கள் எல்லாத்துலையுமே தலைவருடைய படத்தையும் விடுதலை புலிகளுடைய நினைவேந்தலையும் வந்து வெளிப்படையாக நடத்திட்டு இருக்காங்க. இது ஒன்றும் புதிதாக அதிசயத்தக்க ஒரு கண்டுபிடிப்புலாம் கிடையாது, எல்லாம் உலக அறிஞ்ச ஒரு உண்மைதான். இதை போய் ஏன் அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமாக அங்கே பேசினாரு அப்படின்றது புரியல. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை கண்காணிக்கப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு வந்து பேசுறாரு. நாம் தமிழர் கட்சி ஆல்ரெடி எல்லாரும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கியூ பிரைவு கண்காணிச்சுட்டு இருக்காங்க, என்ஐஏ வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஆல்ரெடி கண்காணிச்சு. புதிதாக நாம் தமிழர் கட்சியை கண்காணிக்க வேண்டிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இங்கு என்ன சட்டத்திற்கு புறம்பான செயலில் ஈடுபட்டுச்சு. நாம் தமிழர் கட்சி எப்போதும் திமுக ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்களை வைக்கிறாங்க, களத்தில் இறங்கி போராடுறாங்க, சமூக சேவை செய்கிறாங்க. இந்த மாதிரியான இயல்பான அவங்களுடைய வழக்கத்தில் எந்த மாற்றமும் இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஏன் இந்த மாதிரி அவங்கள வந்து கண்காணிக்கணும், அவங்கள கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வரணும், அவங்களை இறுக பிடிக்கணும் அப்படின்னு ஏன் இந்த அளவுக்கு கடுமையாக அவங்க மீது விமர்சனங்களை முன்வைச்சார்? எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான விமர்சனங்களை முன்வைத்து ஏதாவது ஒரு விதத்துல நாம் தமிழர் கட்சியினருடைய கோபத்தை தூண்டி அவங்களை எதையாவது பேச வைத்துக் கொண்டு அதை வைத்து மேலும் அரசியல் செய்யலாம், அந்த கட்சிக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்ற எண்ணத்தோடு ஆளுங்கட்சியும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களும் செயல்பட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இவர் பேசின அந்த காணொலி எப்படி இது இந்த பட்டியல் காணொலி மட்டும் வெளியே வந்ததுன்னு தெரியல. அது வெளிவந்ததுல இருந்து நாம் தமிழர் கட்சியினர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித கருத்துக்களை பேசுறாங்க. அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு இங்க மிகப்பெரிய விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தெல்லாம் வந்து போட்டிருக்காங்க, ஒரு யூடியூப் சேனல்ல தலைப்பு போட்டிருக்காங்க, அவ்வளவுதான் நாம் தமிழர் கட்சி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் தலைப்பு போட்டு விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதைத்தான் இந்த ஆளும் வர்க்கமும் எதிர்பார்க்குதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இவங்க ஒரு நரேட்டிவை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சினாலே அவங்க மோசமானவங்க, குழந்தைகளும் பெண்களையும் ஆபாசமாக பேசக்கூடியவங்க, அவங்க பயங்கரவாதிகள் அப்படின்ற அளவில் சித்தரிக்கும் விதமாக இவங்க ஒரு வேலையை செய்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. இப்போ மீண்டும் கூட வருண் ஐபிஎஸ் அவர்கள் இப்போ நாம் தமிழர் கட்சியினர் பேசினாங்க இல்லையா, ஒரு அண்ணன் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பேசினார் இல்லையா, அவர் பேசினதுல எனக்கு ஆச்சரியம். எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருக்கவர் இவர் ஏன் இவ்வளோ அவசரமாக பேசினார் அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்னார் இல்லையா, சட்டையை கழட்டிட்டு நீங்கள் அரசியல் களத்துக்கு வாங்க, மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள், நீங்கள் எவ்வளோ நாளுக்கு அந்த பதவியிலே இருந்துருவீங்க, இன்னொரு முப்பது வருஷம் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டதெல்லாம் இவர் அப்படியே கூட மாற்றி பேசலாம். அவங்க வந்து என்னை சட்டையை கழட்டிட்டு வாங்க, மோதி பார்த்துக்கலாம்னு கூப்பிட்றாங்க, என்ன அதிகாரத்தில் எவ்வளோ நாள் இருந்துருவேன்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க, ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஏறி அவங்க மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படி கூட இவர் மாற்றி பேசலாம். எது எப்படி இருந்தாலும் நமது நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லோருமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய விமர்சனங்களை யாரை நோக்கி வைத்தாலும் கண்ணியமாக வைங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிறேன். அதுக்காக விமர்சனம் பண்ணாதீங்க, பயப்படுங்க அப்படின்னு சொல்லலை. எல்லோரையும் இங்கே விமர்சிக்கலாம், எல்லோரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தான். ஆனால் உங்களுடைய விமர்சனம் கண்ணியமாக இருக்க வேண்டும். அதற்கு காரணம் எப்படா எவன்டா சிக்குவான் அப்படின்னு சொல்லி இங்கே கழுகு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. எனவே இளைஞர்கள், என்னிடம் இளைய தம்பி தங்கைகள்லாம் ரொம்பவே கவனமாக இருங்க அப்படின்னு மட்டும் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் எல்லா கஷ்ட காலங்களையும் கடந்து தான் போராடி தான் ஜெயிக்கணும். யாரும் வந்து நம்மளுக்கு அப்படியே தாம்பாளத்தட்டில் தூக்கி இந்தாங்க அதிகாரம் அப்படின்னு கொடுக்க போறதில்ல. எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம ஜெயிச்சாகணும். இதை விட மோசமான காலகட்டங்களெல்லாம் இனி நம்ம சந்திக்க வேண்டி வரும். எல்லாத்தையும் கடந்து ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி, tamil தேசியம் இந்த மண்ணில் வெல்லும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வெல்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.